வணக்கம் Mr_tkp_vlogs. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா திருப்புல்லாணி ஆதி ஜெகநாத் பெருமாள் கோயில். இது ராமநாதபுரத்துலேருந்து மிக அருகில் அமைந்திருக்க ஒரு 10-12 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. கோவிலுக்கு எதிரிலேயே ஒரு மிகப்பெரிய குளம் இருக்குது. பாருங்களேன், குளம் நல்லா பெருசாகவும் அழகாகவும் இருக்குது. இது பழைய காலத்து ஏதோ மண்டபம் மாதிரி இருக்குது. நல்லாவே இருக்குது மண்டபம். நேராக பாருங்களேன், கோவில் வரும், அழகாகவே இருக்குது விஷுவல் பார்க்குறதுக்கு. உண்மையிலே ஒரு அமைதியான ஒரு இடமா இருந்தது. வாங்க உள்ளே போவோமா கோவிலுக்குள்ளே? கோவிலை பற்றி தெரிஞ்சுப்போமா? இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதாவது 44வது திவ்ய தேசமாக கருதப்படுகிறது. கோவிலோட தல வரலாறு பார்ப்போமா? புல்லவர், காலர், கண்ணவர் எனும் 3 மகரிஷிகள் தவத்திற்காக பெருமாள் அரச மரமாகவே அவருக்கு காட்சியளித்தார் என்று கூறுவார்கள். அது மட்டும் இல்லாமல் தசரதருக்கு ராமபிரான் அவதாரம் புரிய அருளியவரும் இந்த பெருமாள் கோவில்தான். அதனால் இவரை பெரிய பெருமாள் என்றும் அழைக்கப்படுவர். பெருமாள் தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சுது. அப்படியே வெளியில் வந்தோம். பாருங்களேன், அழகாக இருந்தது அந்த சிலையெல்லாம் பார்க்குறதுக்கு. இப்படி தான் அடுத்து அம்மாள் சன்னதிக்கு போனோம். துளசி அங்கே இருந்ததுன்னு அதை எடுத்துகிட்டு போகிறோம். பெரிய பெரிய சிலைகள் பார்க்குறதுக்குமே நல்ல உயரமாக நல்லா அழகாகவும் கம்பீரமாகவுமே இருந்தது. பின்னாடி அதோட அவதாரங்கள், சாமியை பற்றி பாக்கி உள்ள டீட்டெயிலாம் எல்லாமே இருக்குது. அதோட அவதாரங்களை பாருங்களேன், எல்லாமே அழகாக வரைஞ்சிருந்தாங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. அப்படியே வெளிப்பிரகாரம், உள்பிரகாரம் தான் நினைக்கிறது. உள்பிரகாரத்தை சுற்றுறப்ப இந்த சாமியோட படங்கள் அனைத்துமே இருந்தது. உட்காந்து பொறுமையாக உட்காந்து ஒவ்வொரு சாமியாக பார்த்து என்னென்ன டீட்டெயில் படிச்சுட்டு நம்ம வரலாம். அப்படியே வெளியில் வந்தோம்னா வெளிப்பிரகாரம் இது. மலையில் இந்த கோவிலோட தலைவிருட்சம் அரச மரமாகும். இந்த கோவிலுக்கும் ராமபிரானுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குன்னு ஃபஸ்ட் ஸ்டெப் ஒன்று சொன்னோம். அடுத்து இன்னொன்று என்னென்னா, சீதையை மீட்க ராமபிரான் செல்லும் பொழுது இந்த கோவிலில் 3 நாட்கள் தங்கினார் என்று கூறுவார்கள். சில பக்தர்கள்லாம் அங்கே சுற்றி இருக்கிற மாடுக்கு தானம் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா தான் இருந்தது பார்க்குறதுக்கு. நம்ம அப்படியே அவங்கள வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே சுற்றிட்டு வந்தோம். அடுத்து என்ன சாமி இருக்குன்னு பார்க்க போயிட்டு இருந்தோம். வாங்க போய் பார்ப்போம். ஏதோ காலடி மாதிரி தெரியுது, என்னன்னு தெரியல. வேறு யாருக்காவது தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இங்கேயுமே சுற்றிலுமே நிறையா படங்கள் வரைஞ்சிருக்கு. எல்லாமே பெருமாளோட அவதாரங்களும் அதை பற்றி டீட்டெயிலும் இருக்குது. ஃபுல்லாமே பார்க்குறதுக்கு சாமி உண்மையிலே சிலைகள்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இது ஏதோ யாகம் பண்ணுற இடம்னு நினைக்கிறேன். இந்த கோவிலில் 5 நிலை கொண்ட ராஜகோபுரமும் உட்பட மொத்தம் 5 கோபுரங்கள் உள்ளன. இது மாதிரி கோயில் வீடியோவுக்கு நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.